கணித்துக்கு இன்று நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு குரானிலே ஒரு அருமையான சூரா, எல்லாருக்குமே தெரிந்த சூரா, இது தெரியாமல் யாரும் இருக்க முடியாது. அதனுடைய சிறப்பு என்னென்னு சொன்னால், அந்த சூறாவினாலே பல உயிர்கள், பல உயிர் சொன்னால் பல ஆயிரக்கணக்கான உயிர்கள் இப்போ காப்பாற்றப்பட்டிருக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ். எந்த அளவுக்குன்னு சொன்னால், டாக்டர்னால் கைவிடப்பட்ட, இவர் இறந்து போயிடுவாங்க, 3 நாள் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட அனைவரையுமே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலே இந்த சூறாவை ஓதி பலன் பெற்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சம்பவத்தை பார்க்க இருக்கின்றோம். இது நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம இதை பயன்படுத்தி, நம்முடைய நோய்களுக்கும் இதனை பயன்படுத்தி தீராத நோயை நம்ம என்ன செய்யலாம், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையிலே நாமே தீர்த்து கொள்ளலாம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இதை அனைத்து மக்களுக்குமே நீங்கள் ஷேர் செய்யுங்க. ஏன்னா எத்தனையோ பேர் இந்த மாதிரி விஷயங்களை தெரியாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய வெற்றி பெற்ற கூட்டத்திலே நீங்கள் ஆகிவிடலாம். அப்படிப்பட்ட ஒரு கூட்டம்தான் இந்த விஷயங்கள் செய்வார்கள். ஆகவே அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. கணிதர்களே, ஒரு சகோதரி குறிப்பிட்டாங்க, அவங்க பிள்ளை வந்து டெங்கு காய்ச்சலில் ஒரு தனி ஹாஸ்பிட்டலில் வைக்கப்பட்டு, டெங்கு காய்ச்சல்னா என்ன செய்யுன்னு சொன்னால், நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய இரத்தத்தில் இருக்கக்கூடிய, அதாவது சிவப்பு அணு வெள்ளை அணு இருக்கிறது. இந்த வெள்ளை அணுக்களை சாப்பிட்றோம். குறைஞ்சபட்சம் எல்லாருக்குமே 2.5 லட்சம் வெள்ளை அணுக்கள் இருக்கும். ஆனால் அது சாப்பிட்டு சாப்பிட்டு அதை இந்த டெங்கு வரும்பொழுது அது அப்படியே குறைஞ்சி வந்து ஒரு 2.5 லட்சம் 1.5 லட்சமாக மாறும், 1 லட்சமாக மாறும். இப்படியாக படிப்படியாக அது 1000 வந்துருச்சுன்னு சொன்னால் இறந்து போயிடுவாங்க, உயிர் வாழ முடியாது. இந்த நிலைமையில் ஒரு குழந்தை, 3 வயசு குழந்தைய வந்து ஒரு தனி ஹாஸ்பிட்டலில் வைத்திருந்து ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் போயிருக்காங்க. 4 நாள் ஆச்சு, அது குணப்படுத்த முடியவில்லை, குறைஞ்சிக்கிட்டே வருது. கடைசியில் 10,000 வந்தோடனே அதை என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால், அதை வந்து இதை வந்து காப்பாற்ற முடியாது, என்ன நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருங்க என்று சொல்லி ஒரு உற்றார் உறவினர்கிட்டையும் நீங்கள் சொல்லியிருங்க அப்படின்ட்டாங்க.
அவங்க சரி கொண்டு போயிட்டு அந்த சமயத்தில் தான் நமக்கு கால் பண்ணாங்க. நம்ம அலும் சூறாவை ஓத சொன்னோம். அலும் சூறாவை குறைஞ்சபட்சம் நீங்கள் 100 தடவை ஓதுங்க, ஓதி தண்ணியில் ஊதி கொடுங்க அப்படின்னு கொடுக்க சொன்னோம். ஏன்னா இது எமர்ஜென்சியாக இருக்கும்போது சாதாரணமாக நம்ம 41 தடவை ஓதுனா போதுமானது. கொஞ்சம் எமர்ஜென்சிங்கிறனால 100 தடவை ஓதி தண்ணியில் ஊதி கொடுக்க சொன்னோம். அதே மாதிரி ஓதி விட்டாங்க, தண்ணியில் ஊதி கொடுத்தாங்க. அங்கே போய் 3 மணி நேரம் சென்று திரும்ப எடுக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை 10,000 இருந்தது 1 லட்சமாக ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். எப்படி இது சாத்தியம்? அல்ஹம் சூறாவுக்கு அது சாத்தியம். அப்போ திரும்ப அந்த அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு அடுத்த நாள் ஓதி 2 நாளில் வந்து 2.5 லட்சமாக மாறிடுச்சு. 3ஆம் நாளில் அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. இதுபோல் சவுதியில் ஒருத்தர் அந்த டாக்டர் கை அவர் யதார்த்தமாக ஒரு பள்ளியில் போகும்போது இந்த அலும் சூறாவின் பழக்கத்தை கேள்விப்பட்டு அது அவங்க கணக்கு சொன்னது 41 தடவை அலும் சூறா ஓதுங்க, லா இலாஹ இல்லா அந்த சுபானக்கு இன்னி குற்றம் 40 தடவை ஓதுங்க, ஓதி துவா செஞ்சால் தண்ணி ஓதி குடித்தா சரியான்னு சொன்னவொடனையும் அவங்க அதே மாதிரி செஞ்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கிருபையில முழுமையாக ஷிஃபா கிடைத்து அந்த வீடியோக்கெல்லாம் வந்து அரபி சேனலில் யூடியூப்பில் அதிகமாக வந்துருந்துச்சு, நான் பார்த்துருந்தேன். இதே போல் பல சம்பவங்கள் நம்ம கேள்விப்பட்ட பல சம்பவங்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில் அலும் சூறாவுடைய பரக்கத்தை கொண்டு. அப்போ இது உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு, எல்லாருக்கும் ஒரு கிஃப்ட்டு. என்னன்னு சொன்னால், டெய்லி நீங்கள் சலவாத் 41 தடவை, லா இலாஹ இல்லா அந்த சுபானக்கு இன்னி குத்தம் 40 தடவை, லா அலும் சூரா 40 தடவை ஓதி, யா அல்லாஹ் இந்த சலவாத்துடைய பரக்கத்தை கொண்டும் திக்குடைய பரக்கத்தை கொண்டும் சூறாவுடைய பரக்கத்தை கொண்டும் எனக்கு ஷிஃபா தருவாய் என்று நீங்கள் எந்த நோயாக இருந்தாலும் அதை ஓதி தண்ணியில் ஊதி குடிச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னால், இது காலை மாதிரி குடிச்சிட்டு வரணும். இதுக்கு ஒரு வழிமுறை இருக்கிறது, அதான் முக்கியம். காலைல ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, இல்லைன்னா டெய்லி ஒரு தடவை குடிச்சிடணும். அதே மாதிரி யாருக்கு எந்த நோய் இருந்தாலும் சரி, உடம்பு சம்மந்தப்பட்ட எந்த நோயாக இருந்தாலும் சரின்னா, உயிரையே காப்பாற்றிய இந்த குரான் உடம்புல ஏதாவது அங்கே கண்ணில் குறை இருக்குது, காதில் குறை இருக்கிறது, எந்த உடம்புல ஹார்ட்டில் குறை இருக்குது, எந்த குறையாக இருந்தாலும் சரி செஞ்சிடும். உயிரே காப்பாற்றிக்கணும். இது வந்து ஒன்றுமே இல்லை இல்லையா? அதாவது 100க்கு 100 பயனளிக்கக்கூடிய ஒன்று, 1% நம்ம வந்து இது குணமானு கேட்டால் நிச்சயமாக குணமாகும். ஆகவே இதை ரெண்டாவது விஷயம்னு சொன்னால் முழு நம்பிக்கை, அல்லாஹ்வுடைய வேதம், இது வந்து அல்லாஹ்வுடைய கலாம், அதை புரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வுடைய பேச்சு, அல்லாஹ்வுடைய சொல். அதுக்கு ஏன்னா இப்போ நம்மளை படைத்தவன் அல்லாஹ் தாலா.
நபிசா சொன்னாங்க, குரானில் ஷிஃபா இருக்குன்னு சொன்னாங்க. அலும் சுறாவுலேயும் ஷிஃபா இருக்குன்னு சொன்னாங்க. அல்லாஹ் குரானில் சொல்கிறான், ஃபீ ஷிஃபா இன்னாஸ், குரானில் ஷிஃபா இருக்குதுன்னு சொல்கிறான் அல்லா தாலா. நுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா ரஹ்ம, குரானிலே நாம் ஷிஃபாவையும், அதாவது நோய் நிவாரணத்தையும் ரஹ்மத்தையும், ரஹமத்னா என்ன? கஷ்டம் வரக்கூடிய சமயத்தில் நமக்கு ஏதாவது பிரச்சனை தீர்ந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக, யாரெல்லாம் உன் கிருபையினால் எனக்கு சரியாச்சு சொல்கிறோம் இல்லையா, அந்த ரஹமத்தையும், அதாவது எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வையும் அல்லாஹ் என்ன வைத்திருக்கின்றான், குரானை வைத்திருக்கின்றான். அப்போ அதுக்கு மேலே என்ன வேணும்? குரானே போதும். காஃபி, குரான் வந்து முழுமையான காஃபி. காஃபினா போதுமானது, குடிக்கிற காஃபி இல்லை, அது காஃபி, இது காஃபி. அது காஃபின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறாங்க, காஃபிங்கிறாங்க. அது காஃபி தான் அதுவும். ஓகே, காஃபினா போதுமானது. யா காஃபி, அல்லாஹ் பேர் யா காஃபி யா ஷாஃபி. காஃபி அதாவது போதுமானவனே, யா ஷாஃபி ஷிஃபா தருபவனே அப்படின்னு ஒரு துவாவே இருக்குது. யா காஃபி யா ஷாஃபி யா காஃபி ஷாஃபின்னு ஒரு 101 தடவை ஓதி நம்ம துவா செஞ்சோம்னா நம்முடைய நோய் குணமாகும் அப்படின்னு அது ஒரு லைன். அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு நம்ம ஷிஃபா தேடுவது. ஆகவே இந்த அலும் சூறாவை நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு பயன்படுத்திக் கொள்ளுங்க டெய்லி. அதாவது எப்படின்னு சொன்னால், வராமல் வர நோய் வருவதற்கு முன்பாகவே நம்ம என்ன செய்யலாம், இது ஓதி குடிச்சிக்கிறது. நியத்து வச்சு அல்லாஹ் எல்லா நோயும் குணமாக்கிடு. வந்த நோய்க்கும் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் என்ன செய்யலாம், இந்த நோயெல்லாம் வந்து தீரவே தீரான்னு சொன்னால் விட்டுருங்க, நீங்கள் ஓதுங்க, நிச்சயமாக தீரும், சந்தேகமே கிடையாது. இன்னமல் அமல் பின்னியாத், நல்லா புரிந்து கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் அல்லாஹ்வை நம்புறீங்களோ, அல்லாஹ் குர்ஆன் நம்புகிறீங்களோ, அந்த அளவுக்கு அது வேலை செய்யும். கணித்துக்குரியர்களே, முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், நம்ம அல்லாஹ்வுடைய குர்ஆனை கொண்டும் சலவாத்தை கொண்டும் திக்ரை கொண்டும் நம்ம வந்து அல்லாட்ட ஷிஃபா தேடும் பொழுது அல்லாஹ்வுடைய அடிமையாக மாற வேண்டும். அப்படி எப்படி மாறுதுன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய கட்டளை முழுமையாக எடுத்து நடக்கணும். அப்போ தான் முழுமையான முறையில் நமக்கு ஷிஃபா கிடைக்கும். இப்போ என்ன செய்யணும், 5 நேரம் தொழு, அந்த நேரத்தை தொழுங்க. சுன்னத்தால் நாஃபிலான தொழு, சுன்னத்தால் நாஃபிலான தொழு விடாமல் தொழுங்க. தஹஜ்ஜத்து, இஷ்ராக், லுஹா, அவ்வாபீன் இதை வந்து தொட முயற்சி பண்ணுங்க. இது ஏன்னா வாழ்க்கை என்பது ஒரு இன்னைக்கு நேற்று இருந்தார் இன்னைக்கு இல்லை, அதுதான் வாழ்க்கை. சரியா? அதான் உலகத்துக்கு பெருமையா என்ன, நேற்று இருந்தார் இன்று இல்லை என்பது உலகத்துக்கு பெருமை அப்படிங்கிறாங்க. அப்போ அவ்வளோதான் வாழ்க்கை. அப்போ இந்த வாழ்க்கையில் நம்ம என்ன சம்பாரித்து கொண்டு போக போகிறோம்? இதுதான் சம்பாதிப்பு. நீங்கள் உங்களுக்காக வேண்டி நீங்கள் காலையிலேருந்து நைட்டு வரை உழைக்கிறீங்க. உழைச்சா அதெல்லாம் உங்களுக்கு சாப்பாடுக்கு உடுக்க உணவு உங்கள் பிள்ளைகளுக்கு தான். ஓகே, உங்களுக்கு என்ன, நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் தான். அதுதான் வந்து மறுமையில் நபிசா சொன்னாங்க, அதாவது எல்லாமே இப்னி ஆதம் இருக்கான், அதான் அல்லாஹ் ஆதமுடைய மகன் இருக்கான் இல்லையா, அவன் சாப்பிட்டது உடுத்தினதை தவிர பாக்கி எதுவுமே அவனுக்கு இல்லை அப்படின்ட்டான். அப்போ நம்ம எதை சேமித்து வைத்தோமோ அதான் நமக்கு. இப்போ நீங்கள் சுபஹானல்லாஹ் சொன்னீங்கன்னா அதை சேமித்து வைக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் சேமித்து வைக்க. அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த மாதிரி என்ன செய்யணும், காலை மாலை நம்ம திக்ருகளை கொண்டு வரணும், வாழ்க்கையில் அமைச்சுக்கிறணும். உதாரணமாக சலவாத்து 100 தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து 100 தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம். அது மூன்றாவது சுப்ஹானல்லாஹ், மூன்றாவது சுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம் ஒரு தடவை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி ஒரு தடவை. இது போல் காலை மாலை ஓதிட்டு வந்துட்டீங்கன்னா அது பெரிய ஒரு சொத்தாக மாறிடும். அது ஒரு வந்து என்ன சேமிப்பு. எப்படி சம்பாதிச்சு சேமிக்கிறீங்களோ அதே மாதிரி ஒரு சேமிப்பு அல்லாஹ்வுடைய பேங்கில் அது கிடக்கும். மறுமையில் வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். ஆகவே என்ன செய்யுங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி சேமிப்பை செய்து கொள்ளுங்கள். கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோர் செய்ய வேண்டிய கடமையில் குறை செய்யாதீங்க. அண்டை வீட்டுக்காரர்கள், உற்றார் உறவினர்கள் மற்றும் அனைத்து மக்களுக்கும் நன்மை செய்யுங்க. அது மாத்திரம் இல்லாமல் தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றவங்களை பற்றி குறை சொல்கிறது, புறம் பேசுகிறது, அவங்கள திட்டுறது, அடிக்கிறது, அவங்க பொருள்களை அபகரிக்கிறது, திருடுறது, மற்றபடி விபச்சாரம் செய்கிறது, மது குடிக்கிறது, இது என்ன செய்கிறாங்க இல்லையா, போதை மருந்து அடிக்கிறது, மற்றபடி அல்லாவுக்கு ஷிர்க்கு இணை வைப்பது, செய்வினை செய்வது, கொலை, தற்கொலை, தன்னை ஒரு கஷ்டமான நேரத்தில் தன்னை தானே தற்கொலை செய்வதும் ஒரு கொலை தான். ஒரு மனிதனை எப்படி கொலை செஞ்சால் அது பெரிய பாவமோ, தற்கொலை, அதான் தற்கொலைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அனுமதி கிடையாது. எதுக்கு தற்கொலை செய்யணும்? அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட்டு. கொஞ்சம் நம்ம அல்லாட்ட அஸ்தா பாலம் ரெண்டு ரக்கா தொழுதுட்டு யாரெல்லாம் இந்த பிரச்சனைட்டு வெளியாக்கணும்னு சொன்னால் அல்லாஹ் வெளியாக்கிடுவான். நம்ம எத்தனையோ பிரச்சனையிலிருந்து வெளியாக்குவதற்கு நம்ம துவா கற்றுக் கொடுத்துருக்குறோம். அதை ஒரு நாள் உட்காந்து ஓதுங்க, எல்லாமே சரியாயிரும். நீங்கள் வந்து வாழ்க்கை வெறுக்க தேவை கிடையாது. அல்லாஹ் தாலா நம்ம கூட இருக்கின்றான். வஹுமாக்கும் ஐனமா குன்தும், நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் கூட அல்லாஹ் இருக்கின்றான். அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் வாழ்க்கை வெறுக்கணும்? தேவை கிடையாது. சரியா? அல்லாட்ட நம்ம இணைச்சிட்டோன்னு சொன்னால் அல்லாஹ் எல்லாத்தையும் சரியாக்கிடுவான். அதாவது கஷ்டம் என்பது வந்து ஒரு இருள். நீங்கள் அல்லாஹ்வுடைய குரானை, அல்லாஹ்வுடைய வழியை பின்பற்றிங்கன்னு சொன்னால் வெளிச்சம். வெளிச்சம் வந்துச்சுன்னா இருள் போயிடும், அவ்வளோதான். அவன் என்ன செய்யுங்க, அந்த தற்கொலைங்கிறத நினைக்கவே கூடாது. சரியா? நிமிஷம் சொன்னாங்க, அதாவது மௌத்தை கேட்கக்கூட கூடாதான். நிமிஷம் சொன்னாங்க, உங்களுக்கு ஏதாவது கஷ்டமான சூழ்நிலை வந்துச்சுன்னு சொன்னால் எனக்கு மௌத்து தான் ஆசைன்னு சொன்னால் அல்லாட்ட எப்படி கேளுங்க, யா அல்லாஹ் நான் வாழ்வதான் சிறப்பாக இருந்தால் என்னை வாழ செய்வாயாக, இறப்பதான் சிறப்பாக இருந்தால் என்னை இறக்க செய்வான்னு அல்லாட்ட ஒப்படைச்சிடுங்க. ஆனால் அந்த வேலை நீங்கள் செய்யக்கூடாது, முயற்சி பண்ணக்கூடாது. புரியுதுல? அல்லாஹ் அக்பர். ஏன்னா அது கொலை எப்படியோ பெரும்பாவமோ அதே மாதிரி தற்கொலையும் பெரும்பாவம். ஒரு மனிதன், எந்த மனிதன் வந்து விஷம் குடிச்சு இறந்தானோ அதனுடைய அதே கபூரில் வந்துச்சுன்னா அந்த விஷத்துடைய தன்மையிலே இருப்பான். அதே மாதிரி யார் வந்து மலையில் குதிச்சானோ நெருப்பு மலையில் குதிச்சுட்டே இருப்பான் டெய்லி, சரிங்களா? அதே மாதிரி எப்படி எந்தெந்த வரல அவன் இறந்தானோ, கத்தியை குத்திட்டு இறந்தான்னு சொன்னால் டெய்லி அந்த மறுமையில் கத்தி குத்த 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 அந்த வேதனை இருந்துகிட்டே இருப்பான். அல்லாஹ் அக்பர். ஆகவே பெரிய அந்த விஷயத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்ம கூட இருக்கின்றான். எவ்வளோ பிரச்சனை நமக்கு அல்லாஹ் தீர்த்து வைப்பான். எவ்வளோ பிரச்சனை சரிதான், சரியா? எத்தனை பேர் இருக்கும் கடைசி நேரத்தில் வந்து அல்லாட்ட பாவம் மன்னிப்பு கேட்டு வருவாங்க, மிக உயர்நிலைக்கு வந்துடுவாங்க. ஆகவே அந்த மாதிரி தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். அதே மாதிரி நம்முடைய துவா கபூல் செய்கிறதுக்கு நம்ம எல்லாரும் ஆசைப்படுறோம் துவா கபூலாக இருக்குது. என்ன எளிமையான வழி என்ன சொன்னால், நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அதுக்கப்புறம் துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போ என்ன அர்த்தம்னு சொன்னால், நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டு தான் நம்ம துவா செஞ்சால் அல்லாஹ் கபூல் செய்வோம். அப்போ நம்முடைய துவா கபூல் செய்வதற்கு நன்மை ஏவி தீமையை தடுப்போம். நான் எங்கே போய் நன்மை ஏவி தீமையை தடுப்பதுன்னு சொன்னால் ரொம்ப சிம்பிளான விஷயம். இப்போ இந்த விஷயம் இந்த சொல்லியிருக்கிறோம், இதை நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய விஷயம் சொல்லியிருக்கோம். இதை நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் 5 பேர் ஷேர் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் செய்யுங்க. அப்போது அந்த நன்மை ஏவி தீமை தடுத்த அந்த வெற்றி பெற்ற கூட்டத்தில் நீங்கள் ஆகிவிடுவீங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்து இம்மை மறுமையிலே வெற்றி பெற்ற கூட்டத்தில் என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.